ஆழிமழைக் கண்ணா ஒன்று நீ கைகரவேல் ஆழியுள் புக்கு முகந்து கொடார் தேரி ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்கருத்து பாழியந் தோளுடைப் பற்பநாபன் கையில் ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்றதிர்ந்து தாழாதே சார்ங்கம் உதைத்த சரமழை போல் வாழ உலகினில் பெய்திடாய் நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். இந்த பாசுரத்திலே பர்ஜன்ய தேவதையை, அதாவது மழை தேவதையான வருணனை அழைத்து மழை நன்றாக பொழியும்படி ஆண்டாள் நாச்சியார் ஆணையிடுகிறாள். தேவதைகளிலே ஒருத்தனான வருணதேவன் அவன் எனக்கும் ஏதாவது ஒரு சிறிய கைங்கரியத்தை கொடுக்க வேண்டும் என்று பிரார்த்திக்க, அதற்கு ஆண்டாள் இந்த பாசுரத்திலே நீ இந்த ஆயர்பாடியிலே நன்றாக மழை பொழிந்து இங்குள்ள அனைவரும் நன்றாக வாழும்படி செய்ய வேண்டும் என்று வருணனுக்கு ஆணையிடுவதாக இந்த பாசுரம் அமைந்துள்ளது. தேவதாந்திரங்கள் ஸ்ரீ வைஷ்ணவர்களுக்கு கீழ்ப்பட்டவை. உத்தமமான ஸ்ரீ வைஷ்ணவர்கள் எல்லாராலும் வணங்கத்தக்கவர்கள் என்பதையும் நாம் இந்த பாசுரத்திலிருந்து தெரிந்து கொள்கிறோம்.